Hi friends, welcome to D D குடும்பம். இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சம்பா கோதுமையில் எப்படி கிச்சடி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இந்த கிச்சடி வந்து நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் போட்டு செய்கிறனால ரொம்ப அருமையாக இருக்கும் இதோட டேஸ்ட்டு. சம்பா கோதுமையே பிடிக்காதவங்களுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ஒரு குக்கர் வச்சுக்கிறாங்க. ஐம்பது கிராம் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நாலு பட்டை நாலு லவங்கம் சேர்த்துக்கிறேன். பட்டை லவங்கம் நல்லா கொஞ்சம் பொரியட்டும். பொரிஞ்ச பிறகு நம்ம பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். பெரிய பூண்டு வந்து நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பெரிய சைஸில் பூண்டு எடுத்திருக்கேன். அதை நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ஆறு பச்சை மிளகா சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. இது மூணுத்தையும் நல்லா வதக்குங்க. இது நல்லா வதங்கட்டும். அப்புறம் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய சைஸில் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. வெங்காயம் தக்காளி ரெண்டு தக்காளி பொடியாக கட் பண்ணிக்கிறேன். உப்பு போட்டு நல்லா வதக்குங்க. இது மூணுமே நல்லா வதங்கட்டும். நம்ம தனித்தனியாக வதக்க வேண்டாம். ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கும்போது உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் அந்த டேஸ்ட்டு. நீங்கள் ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெங்காயம் தக்காளி உப்பு இது மூணுத்தையும் ஒன்றா வதக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா அந்த வ தக்காளி நல்லா மசிட்டோம். நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம காய்கறிகள்லாம் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி ஒரு புடி அளவு சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய புடி அளவுக்கு. ரெண்டு ப ரெண்டு கேரட்டு, ஒரு கப்பு பீன்ஸு சேர்த்துட்டு நல்லா அது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்குங்க. பச்சை பட்டாணி வந்து ஒரு மாதிரி பச்சை வாசனை வரும் நம்ம சாப்பிடும்போது சரியாக வதக்கலினா. அதனால் நல்லா எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணுங்க, நல்லா வதக்குங்க. அது நல்லா வதங்கிட்ட பிறகு நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். சம்பா கோதுமை வந்து ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி அளவு. புதினாவும் ஆட் பண்ணிக்கிறாங்க. புதினா போட்டு நல்லா வதக்கிட்டு நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த பவுலில் வந்து முக்கால்வாசி நான் வந்து சம்பா கோதுமை எடுத்திருக்கேன். அப்போ நான் ரெண்டு தண்ணி வச்சுக்கிறேன். கழுவக்கூடாதுங்க சம்பா கோதுமை, அதே மாதிரி ஊற வைக்கவும் கூடாது. அப்படியே நம்ம நார்மல் ரவை எப்படி சேர்க்குறோமோ அந்த மாதிரி தாங்க. இப்போ வந்து இந்த பவுல் ஃபுல்லாக தண்ணி வச்சுட்டு நல்லா அந்த தண்ணி கொதிக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து சம்பா கோதுமையை சேர்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு தேவையான அளவு உப்பு வேணும்னா போட்டுக்கலாம். நான் வெங்காய தக்காளி வதக்கிறதுக்கு தான் உப்பு போட்டேன். அதனால் உப்பு பத்தலை, நான் திரும்பவும் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்கிட்டோம். நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து சம்பா கோதுமையை சேர்த்துக்கலாம். புதி கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம வந்து சம்பா கோதுமையை ஒரு சைடு வந்து கையை போட்டு நல்லா கலரிக்கிட்டே நம்ம சம்பா கோதுமையை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க.
கல் ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துருங்க சம்பா கோதுமையில். அப்புறம் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டுருங்க. ரெண்டு விசில் விட்டுட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையாக ரெடி ஆகிடும். இப்போ பாருங்கள், ரெண்டு விசில் ஸ்டீம் அடங்கிச்சு. ரெண்டு விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போ ஒன் டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். நெய் சேர்த்திங்கன்னா நல்லா வந்து இன்னும் வந்து ஒட்டாமல் நல்லா சூப்பராக இருக்கும். ஒன் டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுருங்க. கலரிட்ட பிறகு நம்ம சூடாக சர்வ் பண்ணிங்கன்னா இங்கே பாருங்கள், கரண்டியில் வந்து ஒட்டாமல் எப்படி அழுக்காக அப்படியே வந்து விழுது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் உப்புமா செஞ்சால். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்ச மாதிரியே உங்களுக்கும் அருமையாக வரும். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.